அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதற்குனா, இன்று டெல்லியிலே கூடிய மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்தார் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன். ஒரு ஒன்பதாவது முறையாக பட்ஜெட்டை தாக்கல் செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக நாங்கள் வரவேற்பு தெரிவித்தாலும், தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் ஏமாற்றத்தை தரக்கூடிய இந்த பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது. மக்களை, தமிழ்நாட்டு மக்களை ஒதுக்கக்கூடிய பட்ஜெட்டாக இது அமைந்திருக்கிறது. வார்த்தையில் மட்டுமே தேர்தல் வந்துவிட்டால் தமிழ் மீதும் தமிழக மக்களின் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் அக்கறை கொண்ட ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு தொடர்ந்து அநீதியை இழைத்து கொண்டிருக்கிறார். இது நாடறிந்த உண்மை. எல்லோருக்கும் எல்லாம் சமம் என்கின்ற திராவிட மாடலாட்சியில் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிற்கு தேவையான அறிவிப்புகள் மக்கள் எதிர்பார்த்தது ஒன்றுமே கிடையாது. விலைவாசிகள் இன்று கடலுக்கெட்டா தூரத்தில் உயர்ந்து கொண்டிருக்கிறது. மக்களை ஏமாற்றக்கூடிய நோக்கத்தில் இன்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை வாசித்தார். ஒரு மணி நேரம் இருபத்தி மூன்று நிமிடங்கள் வாசித்ததில் தமிழ்நாட்டிற்கு எவ்வித முக்கிய திட்டங்களும் இல்லை. நடுத்தர விவசாய மக்களும் நடுத்தர சிறு குறு தொழிலாளர்களும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பல்வேறு தொழிலை நம்பியிருக்கக்கூடியவர்களும் இந்த பட்ஜெட்டை எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். அத்தனை பேருக்கும் இந்த பட்ஜெட் என்பது ஏமாற்றத்தை மட்டுமே தந்தது. மிகப்பெரிய ஏமாற்றம். இந்த ஒன்றிய நரேந்திர மோடி மக்கள் விரோத பாசிச அரசு இந்த இந்தியாவில் காலூன்றி கொண்டு ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் அநீதி இழைத்துக் கொண்டிருக்கிறது. அதில் தமிழ்நாடு என்று தேர்தல் வந்துவிட்டால் மட்டுமே தமிழினுடைய புலமை பேசக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இன்று எண்ணற்ற திட்டங்களை இந்த மத்திய ஒன்றிய பட்ஜெட்டின் வாயிலாக கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டிற்கு எவ்வித திட்டங்களையும் பே அதாவது பெரியதாக பேசும் திட்டங்களை தரவில்லை. மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்பதை இந்த பட்ஜெட்டின் வாயிலாக தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழ்நாட்டில் ஒரு காலமும் இந்த பட்ஜெட்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் மோடிக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர். திமுக தலைமையில்தான் இங்கு ஆட்சியை அமைப்போம். அது மக மகத்தான கூட்டணியாக இருக்கும், கொள்கை கூட்டணியாக இருக்கும், வெற்றி கூட்டணியாக இருக்கும். இங்கு தமிழ்நாட்டு மக்கள் மோடிக்கு சொல்கிறார்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலிருந்து நிச்சயமாக நாங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை தான் மீண்டும் முதல்வராக்குவோம். நீங்கள் எங்களுக்கு பட்ஜெட்டை தமிழ்நாட்டிற்கு ஏமாற்றத்தை கொடுத்தது உங்களுடைய பட்ஜெட், அதற்காக நாங்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தருகிறோம். நீங்கள் நம்பி இருக்கிறீர்கள், எப்படியாவது ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் காலூன்ற வைத்து விடலாம் என்று. ஒருபோதும் இங்கு சி திராவிட சித்தாந்த கொள்கைகள், திராவிட மாடல் மட்டுமே, திராவிட சமூக நீதி மட்டுமே இங்கு இருக்கும் என்பதை இந்த தேர்தலின் வாயிலாக தமிழ்நாட்டு மக்கள் மோடிக்கும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் பாடம் புகட்டுவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.